ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, வானகமே வையகமே, என்னை வாழ வைக்கும் தமிழகமே, அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். தை பிறந்ததும் வழி பிறந்தது, தமிழர்கள் வாழ்வில் மகிழ்ச்சி பிறந்தது. பொன்னான புதுப்பானையில் பொங்கி வரும் வெண்ணுரை போல அனைவரின் வாழ்விலும் மகிழ்ச்சி பொங்கட்டும், மங்களம் பொங்கட்டும், மனக்கவலை தீரட்டும். பொன்னான புதுப்பானையில் பொங்கி வரும் போல மக்கள் மனதில் மகிழ்ச்சி பொங்கட்டும். செங்கரும்பு சுவை போல உழவர்களின் உள்ளத்தில் மகிழ்ச்சி பொங்கட்டும். மங்களம் நல்லாத அனைவர் வாழ்விலும் மகிழ்ச்சி பொங்கட்டும். அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இப்பொழுது ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் கயிறு இழுக்கும் போட்டியிலே பங்கு. மூன்று. சின்ன பசங்க வந்துட்டாங்கப்பா. மூன்று. So, ஆண் பிள்ளைகள் வெற்றி பெற்றார்கள். பெண்களும் பெண்களும் பெரியவர்கள் வாங்க. இரண்டு, மூன்று. இருங்க, இருங்க. ஆண்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஆக பங்கெடுத்த பெண்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்ப தயவு கூர்ந்து பெயர்களை அன்பிற்கு இரண்டு பெயராக பதிவு.
தமிழ் பெண்கள் வீரர்கள் வா. யாரும் எதுவும் சொல்லக்கூடாது, கிட்ட போகாதீங்க. தேடி வாமா, ரொம்ப தெரியாம வா. ஏய், out, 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 out.
Hello, என்னம்மா தோசைமா? அப்படி அடிச்சுனா உருவாதுடா. நீ ஒரு நாள் ஃபுல்லா அடிச்சு.
இரண்டாவது பரிசு மீனா, மூணாவது அகிலா. அடுத்ததாக பானை உடைத்தல் போட்டி, சாரி, இரண்டாவது பரிசு குகன்.